வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனை மன அலைச்சுழல். மனம் என்ற மதிப்புக்குரிய மாபொருளை எதை கொண்டு உணர முடியும்? மனதால் தான் உணர முடியுங்க. வேற எதை கொண்டும் நம்மால் உணர முடியாது. மனதை அடக்க நினைத்தால் அலையும், அறிய நினைத்தால் அடங்கும். மனித மனம் ஐம்புலன்களின் வழியாக இயங்கும் பொழுது நம்முடைய மன அலைச்சுழல் வினாடிக்கு பதினாலு முதல் நாற்பது சுழற்சி வரையில் இயங்குகிறதுங்க. அப்பொழுது உணர்ச்சி வயமான எண்ணங்கள் உண்டாகின்றன. மனம் வந்து பீட்டா அலையில் இயங்குங்க. அதுவே தவம் செய்யும் பொழுதும் தூக்கத்திலும் மனம் ஆல்ஃபா அலைக்கு வருகிறது. மன அலைச்சுழல் வினாடிக்கு எட்டு முதல் பதிமூணு வரையில் இருக்கும். ஆனால் தூக்கத்தின் பொழுது மனம் வந்து விழிப்பு நிலையில் இல்லை. அதனால் அங்கே அறிவு பெருக்கம் இருக்காது. அதுவே தவத்தின் அதே ஆல்ஃபா நிலைக்கு வருகிறோம். ஆனால் தூங்காமல் இருக்கிறோம், விழிப்புடன் இருக்கிறோம். இந்த சுகத்தை தான் தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் என்று சொன்னார்கள்ங்க. மன அலைச்சுழல் நாம் விரும்பும் அளவிற்கு குறைத்து அந்த நிலையில் நின்று மனம் செயல்படுவதற்கான பயிற்சி தாங்க அகத்தவம். எப்படி உடலின் வலிமைக்கு நம்ம உடற்பயிற்சி செய்கின்றோமோ அதுபோலவே மனதின் மதிநுட்பத்தை பெறுவதற்கான உளப்பயிற்சி தாங்க அகத்தவம். இந்த பயிற்சியை தியானம், தவம், ஜபம், யோகம், தொழுகை, அகநோக்குதல், ஆன்ம தரிசனம் என பலவாறாக அழைக்கப்படுகின்றனர். நம்முடைய மன அலைச்சுழலை மகரிஷி அவர்கள் வந்து தவத்தின் பொழுது அதை வந்து மன அலைச்சூழல் குறைவதை நிரூபித்து உள்ளார். அதை தான் நம்ம இந்த உரையில் மகரிஷியினுடைய மூலமாக நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். வாழ்வின் வசந்தம் வாழ்த்துவதில் தான் தொடங்குகின்றது என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன்.
ஒரு மிஷின் ஒண்ணு இருக்குது, அது மன மன அலை நீளத்தை எடுத்து காட்டுறது. அதுக்கு பேர் எலக்ட்ரோ என்செபலோகிராம். எலக்ட்ரோ என்செபலோகிராம்னுட்டு மன அலை சுழலை எடுத்து காட்டுறது. இப்ப நீங்க இருக்கீங்க, தவம் உட்கார்றீங்க, அத அந்தந்த இதுல வச்சுட்டு எலக்ட்ரோடு இங்க வச்சுட்டீங்கன்னா நீங்க தவறு செய்ய செய்ய எந்த நிலைக்கு போறீங்களோ அது என்ன சுழல் வருது அங்க எடுத்து காட்டும் மிஷின்ல. தவறவே தவறாது. இதுக்கு நான் யுஎஸ்ஏல பயணம் செய்துட்டு இருக்கிற போது நியூ ஜெர்சிக்கு போயிருக்கேன். அங்கதான் அதிக நேரம் அதிக நாள் இருந்திருக்கேன். அந்த நியூ ஜெர்சியில ஒரு பகுதியில ஒரு டவுன் இருக்குது. அந்த டவுன்ல இந்த மிஷின் வச்சிருக்காங்க. யாரோ அந்த அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு என்னை வந்து கூப்பிட்டாங்க, நீங்க வாங்க, நாங்க வந்து மன அலை சூழலை தான் கண்டுபிடிச்சிருக்கோம். சரின்னு போனேன். அப்போ எப்படி இதுக்கு செய்யறதுன்னா உமாவை கூட கூப்பிட்டு போனேன். சரிம்மா இவங்க சொல்றாங்க என்னென்ன நிலை வருதுன்னு நீ பாரு, நான் தவத்துல உட்கார்றேன், ஒவ்வொரு நிலையா சொல்லிக்கிட்டே வா, அந்தந்த நிலையில என்னென்ன அலை இந்த காட்டு இந்த மிஷின் காட்டுதோ அதுல இருந்து எடுத்துக்கலாம்னு நான் உட்கார்ந்தேன். முதல்ல பதினாலுல இருந்து நாற்பது வரைக்கும் அப்படி அப்படி ஓடுது. அதுக்கப்புறம் ஆக்கினைன்னு சொன்னாங்க பாருங்க, ஆக்கினையில வந்து நின்ன பதினாலு வந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கிழவே போச்சு, அக்கினிலே இருந்துகிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் சக்தி களம்னு சொன்னாங்க பாருங்க, இந்த பதினாலுல இருந்து பதிமூ பதினாலுல இருந்து இறங்கிடுது சக்தி களத்துல. ஏன்னா உடல்ல இல்லை, இப்போ மனம் ஆகாயத்துல இருக்குது. அந்த ஆகாய வழியில அகண்டாகார வழியில இருக்கத்தான் வான்காந்தம். அந்த வான்காந்தத்துல நின்றால் நாலுல இருந்து ஏழு வரைக்கும் ஓடும். அது சக்தி களம். அதன் பிறகு சிவக்களம் சொன்னாங்க, துரியாதீதம். அப்போ எனக்கு நல்ல துரியாதீதத்துல நல்ல நிக்க எனக்கு பழக்கம் இருக்குது. அந்த சுத்த வெளியே நினைச்சு, ஏன்னா அந்த கவியும் நினைவு இருக்குது இல்லையா, நன்றாய் ஞானம் கடந்து போய் நல்லி நெறியமெல்லாம் ஈர்த்து ஒன்றாய் கிடந்தாரும் பெரும் பாழ் உழைப்பில் அதனை உணர்ந்து உணர்ந்து சென்றாங்கு என்ப துன்பங்கள் செற்று களைந்த பசையற்றால் அன்றே அப்போதே வீடு அதுவே வீடு பேராமே என்ற கவி.
அப்போ அங்க நிக்க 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 எல்லாம் அடங்கி மூன்றுல வந்து நிக்குது. இந்த அப்புறம் வரல இந்த பக்கம். இந்த ஒன் டு த்ரீ இருக்குதே, இது நோயாளிகளுக்கு கூட வருது. எப்போ நோயாளிகளுக்கு மன அலை எல்லாம் குறைஞ்சி டெல்டா வேவ்னுட்டு ஒண்ணு வரும். ஒன் டு த்ரீ தானாகவே வரும். கோமா ஸ்டேட்னு சொல்லுவாங்க. அந்த கோமா ஸ்டேட்டுக்கு கூட நாம் போக முடியும். அந்த துரியாதீத நிலைய உண்மையாக உணர்ந்து வேற ஒரு உருவம் இல்லாத ஒரு குணம் இல்லாத அதே சுத்த வாழ்நிலை உணர்ந்து அதே தியானம் பண்ணா அந்த நிலை வரும். ஆகவே இப்போ நாம் செய்யற தவமெல்லாம் மன அலைச்சூழலை சுழல் விரைவை ஒழுங்குபடுத்துறதுதான். ஆனா எனக்கு இதை அறியணும், இந்த மன அலைச்சூழல் வரணும்னு நினைச்சீங்கன்னா வராது. ஆனா ஒரு செயல்ல இறங்கி செய்யற போது அந்த செயலுக்கு தகுந்த மன அலைச்சூழல் வரும். ஆனா நீங்க நல்லா பழகி இருந்தாதான் அது அச்சீவ்மெண்ட் வரும். அதற்காக நாம் செய்யற தவம் எல்லா நிலைகள்லையும் நம் மன அலைச்சூழலை கொண்டு வந்துடுறோம். இதுக்கு ஒரு உவமையாக ஒரு தத்துவம் சொல்லுவார். ஒரு சின்ன குழந்தை, நாலு வயசு, பக்கத்துல விட்டு அப்பா வந்து எழுதுறாரு ஏதோ. நான் இதை பார்க்கிறார் மணிய, ஒன்பது மணிக்கு மேல ஆகி போச்சு, ஆபீஸ் போனோம். இப்ப போனா ஒன்பதாச்சு, இப்ப போனாதான் முடியும்னு நினைக்கிறாரு. சரின்னு நிறுத்திட்டார், எழுதுறதை நிறுத்திட்டாரு, பேனாவை மூடுறாரு. இந்த பயல் எது வரைக்கும் எங்கெங்கயோ பார்த்துருந்தா இந்த பேனா மாதிரியே இருக்கும். அப்பா இப்ப பேனா வைக்க போறாரு, நம்மத்தான் அது. அப்போ அதை இவர் பார்த்தாரு, ஓஹோ இங்க வச்சா அதுக்கப்புறம் நமக்கு வராது இந்த பேனா என்று சொல்லி அப்படி ஏதோ பார்த்துட்டே இருந்து அந்த பயல் எங்கேயோ பார்க்கிற போது எடுத்து பீரோ மேல வச்சுட்டாரு பேனாவை. அப்போ நுணுக்கமான அலை நீளத்துல அதை வச்சுட்டார்.
அப்புறம் கொஞ்ச நேரம் எழுந்து பார்த்து வேலைக்கு போனாரு. வேலைக்கு போகணுமே, மணி பத்தாச்சு, வேலைக்கு போகணும். சொக்கா போட்டுவிட்டாரு. பேனா வேணுமே, எங்க பேனா எங்க பேனான்னு தேடுறாரு. ஏன்னா அது வச்சது பதினேழு பதினெட்டுல வச்சுட்டாரு. இப்ப என்ன உச்சத்துல இருக்குது, அவசரம், மன அலைச்சூழல் வேகம் அதிகமா இருக்குது, அது எட்டலை. அதே தான் நாம் கூட சில சமயம் தேடிக்கிட்டு இருக்கோமே, கிட்டாத காரணம் இதுதான். அப்போ விட்டுட்டாரு. சரி நாம அங்க போய் பார்க்கலான்னு ஆபீஸ் போயிட்டார். அங்க வேலையெல்லாம் செய்துட்டே வரும்போது தானாக அந்த அலைச்சூழல் அந்த இடம் வரும்போது, ஓஹோ பேனாவை நான் வந்து பீரு மேலேயே வச்சுட்டு வந்துட்டேன் நினைவு வரும். அதுபோல எந்த செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு ஒரு அலைச்சூழல் வருகிறது. செயலானாலும் சரி, மன எண்ணமானாலும் சரி, அது அது அப்படியே பதிந்திருக்கிறதுனால மீண்டும் அதே அலைச்சூழல் வரும்போது அதே எண்ணம் வரும். இப்போ யாரோ உங்களை திட்டினாங்க, அவனா அவனை சும்மா விடுறது இல்லைன்னுட்டு ஒரு கோபத்துல அவனை பத்தி நினைக்கிறீங்க. அது கிட்டத்தட்ட நான் முப்பத்தஞ்சு சுழல்ல இருக்கும். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா யார் யாரு அந்த மாதிரியான உங்க கோபம் மூட்டு செயலெல்லாம் செய்தானா அந் அவ்வளவு பேருடைய நினைவு ஒண்ணு ஒண்ணா வரும். அவன் கூட அது மாதிரி தான் சொன்னான், அந்த மாதிரி அவன் கூட அந்த மாதிரி தான் செய்தான் ஒரு நாள். இப்படி அந்த மாதிரி இந்த மன அலைச்சூழலால நாம் வாழ்க்கையில இருக்கக்கூடிய அமைதியெல்லாம் கெடுத்துக்கொண்டு அதை திருத்தி வர்றதுக்கு வழி இல்லாத தவிச்சுக்கிட்டு இருக்குமே, அதையெல்லாம் மாற்றி மன அமைதியும் மனதுக்கு ஒரு கூர்மையான நிலையம் வர்றது.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்ரி அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.